Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் பாரம்பரிய கவுனி கருப்பு அரிசியில் அல்வா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் கொட்டி கிடக்கு. இந்த அரிசியை சைனாவில் வந்து பொதுமக்கள் பயன்படுத்த தடை செய்யப்பட்டப்பட்டதாக இருந்துச்சு. அரசர்கள் மட்டுமே இதை பயன்படுத்தி வந்தார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய வைட்டமின், மினரல்ஸ், புரோட்டீன் நிறைய கொட்டி கிடக்கு. அதனால் அரசர்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்தாங்க. அதனால தான் இந்த அரிசிக்கு பேர் forbiddenrice அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இதுக்கு பர்பிள் ரைஸ்னு சொல்லுவாங்க, ஃபார்பிடன் ரைஸ்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் பார்த்தீங்கன்னா plant based protein, vitamin E, B two, B three, beta carotene, lutein, antioxidants, calcium, chromium, phosphorus, இரும்புச்சத்து, மேக்னீசியம், பொட்டாசியம், ஜிங்க், காப்பர்னு சொல்லிட்டு நிறைய வைட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்கு. இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஆந்தோசைன் எனக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால அது வந்து புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய பண்புகள் இருக்கிறதுனால இது வந்து புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்தை வந்து தடுக்கும். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா உடலில் இன்ஃப்ளமேஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் இருக்க தடுக்கவும் உதவும். ஆல்ரெடி இன்ஃப்ளமேஷன்ஸ்னால ஏற்பப்ப ஏற்பட்ட வீக்கங்களையும் அது குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்துமா பேஷண்ட்ஸ் வந்து தாராளமாக டெய்லியுமே வந்து கருப்பு கவுனி அரிசியை உணவில் சேர்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஆந்தோசைன் எனக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாவை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மின்றதுனால சுகர் பேஷண்ட்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். சாப்பிட்ட பிறகு கூட சர்க்கரையினோட அளவு வந்து வே ஏறாமல் சீராக வைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடலில் இருக்க கழிவுகளை நீக்கி நம்ம பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசியை உணவில் சேர்க்கறதுனால ரத்த குழாய்களில் கொழுப்பு படித்தலை தடுக்கும். அதோடு ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா எல்டிஎல் எனக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை குறைச்சி ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ராலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ் இருக்கிறதுனால முடி உதிரதை தடுத்து முடி வளர்ச்சிக்கு பெரும்பாலும் உதவியாக இருக்கும். இதில் பீட்டோ கேரட்டின் இருக்கிறதுனால கண்களுக்கு ரொம்ப ஊட்டச்சத்து கொடுக்கும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து கண்ணில் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய கருப்பு கவுனி அரிசியை நம்ம ஏதாவது ஒரு மெத்தடில் உணவில் சேர்த்துக்கலாம். அரிசி கஞ்சாவோ, கூழாவோ, களியாகவோ, இல்லை சாதமாகவோ ஏதோ சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அந்த கருப்பு கவுனி அரிசி வச்சு எப்படி அல்வா செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அல்வா செய்கிறதுக்கு நான் ஒரு சின்ன டம்ளரில் கருப்பு கவுனி சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து அளவில் பார்த்தீங்கன்னா நூறு கிராம். இது குறைஞ்சது ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா தண்ணி போட்டு ஊற வச்சு அதை வந்து தண்ணியோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அல்வாவுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காவை துருவி அதை வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கணும். அதாவது ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம எடுக்கக்கூடிய இல்லையா, அந்த பால் மட்டும் எடுக்கணும். செகண்ட் டைம், தேர்ட் டைம் எடுக்கக்கூடிய பாலை சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். பால் சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் பால் சேர்க்குறோம்.
அதாவது இந்த பாலோட அளவு பார்த்திங்கன்னா நம்ம கப்பில் வந்து நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அரிசியை அந்த கப் அளவுக்கு இந்த பால் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதோட நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேண்டான்னா நீங்கள் வெல்லமோ இல்லை சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இந்த நாட்டு சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரை, அதாவது அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்தேன்னா இது ஒன்றரை டம்ளர். அதாவது நான் நூறு கிராம் வந்து அரிசி எடுத்திருக்கேன், இது நூற்றி ஐம்பது கிராம் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த நாட்டு சர்க்கரையை அப்படியே டைரெக்டாக சேர்க்காம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு கப் எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் கொதி விட்டு. இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கொதி வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் அடுப்பு அணைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை நம்ம நல்ல நாட்டு சர்க்கரையாக தான் நீங்கள் ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். பொதுவாக அல்வா செய்யும்போது நம்ம வீட்டில் செய்யும் போதெல்லாம் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ தான் அடி பிடிக்காது. இந்த பேனில் வந்து அடுப்பு பற்ற வைக்காமல் நான்ஸ்டிக் பேனில் நம்ம எடுத்து வச்ச அந்த கருப்பு கவுனி அரிசி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் அதுக்கப்புறமா இந்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி ஒரு கப் எடுத்துருந்தோம், ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அதோடு அந்த ஒரு கப்பு தேங்காய் பாலையும் சேர்த்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலரை விட்டுட்டே இருக்கணும். நல்லா கட்டிப்படுற வரைக்கும் கலரி விடணும். இப்போ வந்து இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா நல்லா பர்பிள் கலரில் இருக்குது. நேச்சுரல் பர்பிள் கலர் இதுதான், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நல்லா அரிசி வெந்து நல்லா கட்டிப்பட்டிருக்கு. இந்த டைமில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க அந்த நாட்டு சக்கரை தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வழக்கமாக செய்கிற அல்வா மெத்தட் தான். இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே வைக்கணும். அடுப்பை நல்லா கலரி விட்டுகிட்டே இருக்கணும், கை எடுக்கக்கூடாது. நான்ஸ்டிக்குன்றதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் லைட்டாக எடுத்தாலும் எதுவும் ஆகாது. இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் கட்டிப்பட்டு வரும். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் மொத்தமாக ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நெய்யையும் ரீஃபைண்ட் ஆயிலையும் சேர்ந்து கலந்து கூட செய்யலாம். உங்களுக்கு வேணும்னா தேங்காய் எண்ணெய் பிடிச்சிருந்தா தேங்காய் எண்ணெய் கூட செய்யலாம். இந்த மாதிரி கட்டிப்படும் போதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக ஒரு நாலஞ்சு டைம் வந்து நெய்யை சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி எப்போல்லாம் கட்டிப்படுதோ அப்போல்லாம் நம்ம நெய் சேர்த்துட்டே இருக்கணும். ரொம்ப நெய்லாம் தேவைப்படாது, ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போதும். நம்ம நெய் சேர்த்த உடனே கொஞ்ச நேரத்தில் அது உள் வாங்கிக்கும். மறுபடியும் கட்டிப்படும் போது நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே ஸ்வீட் ரெசிபினா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். அதுக்காக நான் வந்து லைட்டாக இந்த டைமில் கொஞ்சமாக உப்பும் அதுக்கப்புறம் ஏலக்காவும் ஜின் ட்ரை ஜிஞ்சரும் தட்டி சேர்த்துருக்கேன். இதை நான் ஃபுட்டேஜில் காமிக்கல, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது இதுதான் வந்து கரெக்டான அல்வா பதம். நல்லா நான் ஸ்டிக்கியாக இருக்குது பாருங்கள், ஒட்டவே இல்லை. இதுதான் கரெக்டான அல்வா ஸ்டேஜ். இந்த டைமில் கடைசியாக நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போது இதோட நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். அப்படியே நம்ம கரண்டில் விட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் அப்படியே மொத்தமாக கீழே வந்து விழணும் இந்த மாதிரி. இது இதோட நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே சூடாகவும் சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே ஆற வச்சுட்டு நைட்டில் செஞ்சீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே அப்பயே செஞ்சு சாப்பிட்றத விட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் கழித்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது தேங்காய் பால் சேர்த்துருக்கனால ரொம்ப நாள் ஷெல்ஃப் லைஃப் வராது. ஒரு மினிமம் ஒரு டூ டு த்ரீ டேஸ் வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, நமக்கு நான் ஸ்டிக்கியாக இருக்குது. இதுதான் கரெக்டான அல்வா பதம். இந்த டைமில் தான் நம்ம அடுப்பு அணைச்சி எடுத்துருக்கணும். நான் இன்றைக்கி வீடியோக்காக கேக் மாதிரி பீஸாக கட் பண்ணி காமிக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். நைட்டில் செஞ்சதுனால ஃப்ரிட்ஜில் எடுத்து போய் வச்சுட்டேன் செட் ஆகிறதுக்கு முன்னாடி. அதனால் காலையில் வந்து நான் வந்து ஹோல்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா செட் ஆகலை. வெளியிலே வச்சுருந்தா நல்லா செட்டாக இருந்திருக்கும், பீஸ் மாதிரி போட்டிருக்கலாம். இந்த மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியும் சாப்பிட்லாம், இல்லை நீங்கள் கேக் மாதிரி கட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நல்லா செட் ஆன பிறகு அதுக்கப்புறம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுங்க. இது வரைக்கும் நான் சாப்பிட்ட அல்வாலே இதுதான் பெஸ்ட் அல்வான்னு சொல்லுவேன். ஏன்னா அது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, திகட்டவே இல்லை கொஞ்சம் கூட. நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கலரும் டெக்ஸ்சர் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பாரம்பரியமான அரிசியில் குழந்தைங்களுக்கு அல்வா செஞ்சு கொடுங்க. இது அரிசி அல்வான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, குழந்தைங்களும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அரிசியில் செஞ்ச மாதிரி கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.